அத்தனையும் காக்கும் கருப்பன். மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாத மையாள வந்த கருப்பன். நோடி சப்பானி இருவரையும் கொண்டிங்கு உலகால வந்த கருப்பன். புளிய மரத்தடியில் வளர் பெரிய கருப்பன் என்னவன் கோவில் கொண்டாடும் மனமே. புண்ணிய தீர்த்தமும் புலியிலையும் பெற்றாலே புகழோடு வாழ்வோருமே. கரிய பெருமீசையும் கையில் ஒரு அருவாளும் கருப்பு நிற பட்டுடையும் காலினில் சதங்கையுடன் காண கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவார். ஏவல் பில்லி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாது கருப்பனிடமே. இது வந்தாலும் போனாலும் கருப்பன் நன் கருணையால் எல்லாம் நலம் யாகுமே. கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கிய பதி என்றும் கைலாசம் போல் இருக்கும். கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கிய பதி என்றும் கைலாசம் போல் இருக்கும். கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வம் மிகுமே. கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வம் மிகுமே. ரோகரா. நல்லபடியா உங்க மனசுல தோன்ற காரியங்களை நினைச்சுக்கிட்டு ஏலத்தை கேளுங்க. சித்தப்பா இப்ப வந்து ஏலத்தை தொடர்ந்து நடத்துவாங்க.
வாழையூர் சண்முகநாதப்பட்டினம்.